அம்மா, என்ன பண்ண போகிறீங்க நைட்டுக்கு?
ஆமாம்மா. நைட்டுக்கு குழி பணியாரம்.
குழிப்பணியாரம். என்ன வேற சட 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 சட்டாங்குது.
ஆமாம், கொஞ்சமாக தாளித்து விட்டுக்கலான்ட்டு.
தாளித்து விட்ட குழிப்பணியாரமா?
ஆமாம் ஆமாம்
ஓகே. எண்ணெய் விட்டு கடுகு விட்டு உளுத்தம்பருப்பு போட்டிருக்கீங்க.
ஆமாம். உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக சீரகம்.
ஓகே.
ரொம்ப வேணாம், ரொம்ப கம்மியாக போட்டால் போதும்.
ஓகே. இது பணியாரம். இது பணியாரம் மாவா?
ஆமாம்மா,
ம்.
கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டேன்.
ம்.
ஏன்னாக்கா எல்லாத்தையும் ஒன்றா நம்ம தாளித்து கொட்டிட்டு மிச்சம் வைக்கக்கூடாது.
இதை நம்ம தாளிச்சு.
அதை ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது, நல்லா இருக்காது அது.
ஓகேம்மா.
அதனால் ஒரு சின்ன வெங்காயம் ஒரு ரெண்டு போட்டிருக்கேன்.
ம். ஆ.
ஒரே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை.
ஆ. ஓகேம்மா. இது எப்படி பணியாரத்துக்குன்னே தனியாக மாவு அரைச்சிருப்பீங்களா?
நான் அரைச்சிருக்கேன்.
ம்.
அது வந்து ஒரு கப்பு புழுங்கல் அரிசி, ஒரு கப்பு பச்சரிசி, அரை கப்பு உளுந்து போட்டு அரைச்சிருக்கேன்.
ம். ஓ. ஆ.
நாம் இட்லி மாவுலேயும் பண்ணலாம்.
பண்ணலாம்.
ஓ, இட்லி மாவும் கெட்டி இட்லி விடுற பதத்துக்கே நாம் பண்ணலாம்.
இதில் ம்.
நான் இது அரைச்சிருக்கேன் தனியாக.
ம். புழுங்கல் அரிசி, பச்சரிசி,
ஆமாம், புழுங்கல் அரிசி, பச்சரிசி, உளுந்து போட்டிருக்கேன்.
உளுந்து. ஓகே.
நம்ம இட்லி அரிசியும் போட்டுக்கலாம்.
போட்டு இது பண்ணிக்கலாம்.
நான் வந்து சாப்பாட்டு அரிசி போட்டேன்.
ம்.
நாம் இட்லி அரிசியும் போட்டுக்கலாம்.
ஆனால் இதில் போட்டிருக்கிறது புழுங்கல் அரிசி, பச்சரிசி, உளுந்து போட்டு இது பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்மா, அரைச்சிருக்கேன்.
இப்போ இதை தாளித்து இதில் கொட்ட போகிறீங்க.
ஆமாம், இதில் வந்து நம்ம கேரட் கூட துருவி போட்டு குழந்தைகளுக்கு சுட்டு தரலாம்.
விரும்பி சாப்பிடும்.
ஆமாம், சாப்பிடுவாங்க.
இல்லை, இதில் இன்னொன்று வேறு நீங்கள் போடுறேன், நீங்கள் நான் தானே வேண்டான்னு.
தேங்காய் வந்து நம்ம வதக்காமல் அப்படியே போட்டு பண்ணலாம், சூப்பராக இருக்கும் தான்.
துருவி அப்படியே போட்டு பண்ணலாம்.
ஆமாம், துருவி போட்டு. உனக்கு பிடிக்கல சொன்ன தேங்காய் சட்னி பிடிக்காது, பொரியலுக்கு தேங்காய் போடக்கூடாது. போதும், ரொம்ப வதக்க வேண்டாம்.
போதும். அதனால் போடாமல் இப்போ இதை மட்டும் தாளித்து இது பண்ணுறீங்க.
போடலைங்க, நீங்கள் போடுங்கோ, சூப்பராக இருக்கும்.
இருக்கு.
அளவாக இப்போ சுடுறதுக்கு அளவாக நம்ம பண்ணிக்கலாம். கொஞ்சம் மாவு எடுத்து வச்சுருக்கேன், அது ப்ளைனாக கூட சுட்டுக்கலாம்.
ஓகே. இப்போ இதுவும் இப்போ இந்த பணியாரமும் வேறு என்ன?
தக்காளி சட்னிம்மா.
சட்னி. ஓகேம்மா. இதை போட்டு கலக்கிடணும் இல்லையா?
ஆமாம்
கலக்கிடுங்க. இப்போ மாவு நல்லா கலக்கிட்டீங்க, தாளித்து கொட்டி.
ஆமாம் ஆமாம்.
இப்போ அடுத்து என்ன செய்ய போகிறீங்க?
தக்காளி சட்னி பண்ண போகிறேம்மா. இதோ எண்ணெய் விட்டுருக்கேன், காயட்டும்.
ஓகே. ஓகேம்மா. காயிட்டு. இப்போ தக்காளி சட்னிக்கு எண்ணெய் விட்டுட்டீங்க. எண்ணெய் விட்டு கடுகு வெடிக்கிறது.
ஆமாம்மா, கடுகு வெடிக்குது. அப்புறமா கொஞ்சமாக கடலைப்பருப்பு போட்டிருக்கேன்.
கடலைப்பருப்பு. ஓகே. அதுக்கப்புறமேல் கொஞ்சம்.
கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக
ஓகேம்மா. ஓ.
ஒரு கால் ஸ்பூன் போட்டால் போதும், அது நல்லா இருக்கும் ஸ்மெல்லு.
ஓகே. அதுக்காக போடுறீங்க.
ஆமாம்,
ஓகே.
இப்போ பெரிய வெங்காயம்.
ஒரு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு 6-7 வரமிளகா, கருவேப்பிலை.
இதையும் போட போறீங்க.
ஆமாம்மா, ஏன்னா நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கிறதுனால கொஞ்சம் பெருசு பெருசாக வெங்காயம் நறுக்கியிருக்கேன்.
Okay okay okay.
நம்ம கடையிறோம்னாக்கா சின்னதாக போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம். கூடிய சீக்கிரம் நாமளும் வாங்கிடுவோம். மிக்சி எல்லாம் தவிர்க்கணும்னு முடிவு பண்ணியிருக்கோம் இல்லையா?
ஆமாம் ஆமாம், இது அம்மிக்கல்ல அரைக்கப்படாது.
அம்மிக்கல்லோ தவிர்க்கணும். இல்லை இல்லை, சொல்கிறேன் நான்.
ஆ, இதை கடையிறது.
இது கடையணும் இல்லை சொல்கிறேன்.
ஆ ஆமாம், போடுறேன் போட்டுறேன், எல்லாம் ஒன்றா போட்டுருவோம்.
இனி அம்மிக்கல்ல ஒரு தேங்காய் சட்னி அரைச்சி இது பார்க்கலாம். போடுங்க. சாப்பிடணுங்கிறது தான் ஆசை.
ஆமாங்க
அதை நாங்கள் அப்பார்ட்மெண்ட்லேயே இருந்ததுனால அங்கே அதெல்லாம் வைக்கிறதுக்கு எங்கள் அப்பார்ட்மெண்ட் ஓனர் அலோவ் பண்ணல.
ஆமாங்க. தக்காளி நறுக்கி வச்சுருக்கேம்மா.
4 தக்காளி நறுக்கியிருக்கீங்க.
ஆமாம், 4 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன்.
இப்போ இதெல்லாம் உள்ளே போட்டுருவீங்க. இதெல்லாம் வதங்கினதுனால
ஆமாம்மா ஆமாம்
இப்போது இதுவும் வதங்கணும் இல்லையா?
ஆமாம்மா, கொஞ்சம் உப்பு போட்டுருவோம்.
ஓகே, இப்போவே உப்பு போடணும்.
ஆ, தக்காளியும் நல்லா வதங்கும். அப்போ தான்
ஓகேம்மா.
கொஞ்சமாக போட்டுக்கலாம். உப்பு முதல்ல கம்மியாக போட்டுட்டு அப்புறமா தேவைன்னா போட்டுக்கலாம்.
ஆ ஓகே.
நம்ம இதில் கொஞ்சம் இந்த புளிப்பு சில பேருக்கு இது கொஞ்சம் புளிப்பு பத்தாமையும் சில பேருக்கு பிடிக்காது.
ஆ, சத்தமாக பேசுங்க. ஆ,
அப்போ நம்ம கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துக்கலாம் தக்காளி சட்னிக்கு கொஞ்சமாக.
சேர்த்துக்கலாம். இப்போ எனக்கு ரொம்ப புளிப்பு பிடிக்கும்.
இல்லை, நான் சர்க்கரை போடுவேன்.
போடக்கூடாது. எடுக்க
அதே மாதிரி உங்களுக்கு தக்காளி சட்னி ரொம்ப காரமாக இருக்குன்னாக்கா நீங்கள் சாப்பிடும்போது கொஞ்சமாக கெட்டி தயிர் சேர்த்திட்டு கலந்து சாப்பிடுங்க. காரம் பெருசாக தெரியாது.
பெருசு தெரியாது. ஓகே, இப்போ சுகர் எடுக்கணுமா?
கெட்டி தயிர் இப்போ வேணாம், நல்லா வதங்கட்டும்.
நான் வதங்கட்டும்.
ஆமாம்,
ஓகே, நல்லா
நல்லா வதங்கிடுத்து பாரு, தண்ணியே விடலை. அப்படியே இதை நம்ம மிக்சியில் போட்டு அடிச்சுக்கலாம்.
ம் அடிச்சுக்கலாம், போட்டுக்கலாம்.
கொஞ்சமாக வெல்லம் போட்டுக்கலாம். ஆமாம், அப்போ தான் நல்லாயிருக்கும்.
நீங்கள் சர்க்கரை தானே போடலாம். நீங்கள் இப்போ வெல்லம் போடுறீங்க.
ஆ, எது வேணால் போடலாம்.
சர்க்கரையும் போடலாம், வெல்லம் போடலாம்.
ஆ, எது வேணால் போடலாம். இதை பாரு, நான் வெல்லம் போடுறேன்.
ஓகே, கொஞ்சம்.
பனை வெல்லம் தான், நல்லாயிருக்கும்.
ஓகே
ஓகே, சூப்பராக இருக்கும்.
ஓகே. இனி இதை ஆற வச்சு அரைச்சிட வேண்டியதுதான்.
அரைச்சிட்டு வந்துடுறேன். ஆமாம், ஆற வச்சு அரைக்கணும்.
ஓகே, அரைச்சிட்டு வாங்க, அப்புறம் பார்ப்போம்.
ஆ ஆ சரிம்மா. ஆ ஓகேம்மா. இந்த பாரு, அப்படியே சுட்டுடலாம்.
இப்போ ஓகே
சட்னி ஆறி எடுக்கிறதுக்குள்ளே ஒரு 2 உரி எடுத்துடலாம்.
ஓகே, சுட சுட சாப்பிட்றலாம்.
அப்போ தான் சாப்பிட்லாம். ஆமாம்.
ஸோ இப்போ இதை சுட்டுட்ருக்கீங்க, பாப்பா வெந்து அதுக்கப்புறம் வரேன்.
ஆ,
என்னம்மா வெந்துருச்சா? பசிக்குது.
என்ன ஆச்சுமா ஆச்சு. இந்த பாரு, என்னோட இதை விட்டுட்டு நான் இதை பண்ணுறேன்.
ஆ, சுட சுட குழி பணியாரம் கரெக்டாக சொல்லியிருக்கேன்னா?
ஆமாம். ஆ, கரெக்டாக சொல்லியிருக்கேன்.
இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனால் எடுத்துடலாம் இல்லையா?
ஆமாம்.
ஓகே, இன்னொரு உரி விடுங்க.
ஆ
அதுக்குள்ளே நான் போய் சட்னி ஆறிடுச்சான்னு பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஆ வா, எடுத்துன்னு வா.
ஓகே ஓகே. சட்னி அரைச்சிட்டிங்க இல்லையாம்மா?
ஆமாம்மா.
சட்னி இன்றைக்கி அப்போ நைட்டுக்கு நம்ம வீட்டில் சட்னி, சாரி தக்காளி சட்னி, பணிகாரம், அதுதான் குழி பணிகாரம்.
ஆ ஆமாம்மா, குழி பணியாரம்.
சூப்பர். சுட சுட சாப்பிட்ருவோம் இல்லையாம்மா?
ஓ, சாப்பிட்டுடு.
ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ,
பண்ணுங்க. இதே மாதிரி பணிகாரமும் சட்னியும் பண்ணி பாருங்கள்.
சுட்டு பாருங்கள்.
உங்கள் வீட்டு
இந்த சட்னியை பண்ணி பாருங்கள், ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு. இது வெறும் பிளைன் தக்காளி சட்னி.
சட்னி எதுவும் போடாமல் இருக்கிறது
ஆமாம், இல்லைனாக்கா நம்ம கத்திரிக்காய் போடலாம், பீக்கங்காய் சேர்த்திக்கலாம், எல்லாம் போடலாம்.
செஞ்சு பாருங்கள். இது பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ.
இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.
பார்க்கலாம்.